அண்ணே ரெண்டு சைடு லைன் நம்பர் அண்ணே. அம்பேர் வந்து சொல்ற அளவுக்கு வச்சுக்கிறீங்க கமிட்டி.
அண்ணா தெற்குப்பட்டி சப்ஸ்டியூட் பிளேயர் தள்ளி உட்காருங்க, கோச்சு பாப்பா ரைட்டு தள்ளி உட்காருங்க.
அண்ணே ஆமூர் அரிட்டாப்பட்டி ரெடியா இருங்கண்ணே. இந்த ரவுண்டு முடிஞ்சோடனே உள்ள இறங்கிருங்க. ஆமூர் அரிட்டாப்பட்டி இந்த ரவுண்டு முடிந்த உடனே உள்ள வாங்க. இரு அணிகளும் சம புள்ளிகள் 1-1. தெற்குப்பட்டி 1, குறிச்சிப்பட்டி 1.
அண்ணா ஆமூர் அரிட்டாப்பட்டி ரெடியா இருங்க, மேட்ச் முடிஞ்சு உள்ள வந்துருங்க. அதற்கு அடுத்தபடியாக வளையப்பட்டி வல்லாளப்பட்டி.
அண்ணா இரண்டாவது சுற்றின் லாஸ்ட் ஆட்டமாக, இறுதி ஆட்டமாக சூப்பர் ஸ்டார் வல்லாளப்பட்டி ஸ்ரீ காளியாத்தம்மன் சுவாமி துணை இ வளையப்பட்டி.
எங்க 10 கிலோ கமிட்டில இருந்து ஒரு 200 கொடுத்தா நல்லா இருக்குன்னு நல்லா பேசுவாங்க.
தேர்ட் ரைட் தெற்குப்பட்டி அணிக்கு third raid.
Third right to or die. தெற்குப்பட்டி அணியினருக்கு தேர்ட் ரைட்.
Raid out.
குறிச்சிப்பட்டி 2 வெற்றி புள்ளிகள், தெற்குப்பட்டி 1 வெற்றி புள்ளிகள்.
மாப்பிள உப்பு, மாப்பிள உப்பு தண்ணி கொண்டு போயா.
தண்ணி கொண்டு போங்க. ஆகா,
உன் மைண்ட் அப்படியே தூக்கி பின்னாடி உட்கார வச்சிருக்கேன். என்ன இல்லை கேட்குறேன், வாடா இறங்குடா.
தேர்ட் ரைடு குறிச்சிப்பட்டிக்கு தேர்ட் ரைடு.
2 or die third. கையில. இரு அணிகளும் சமப்புள்ளிகள் 2-2. தெற்குப்பட்டி 2, குறிச்சிப்பட்டி 2. இரு அணிகளும் சமப்புள்ளிகள்.
தூக்கி விட்டா, தூக்கி விட்டா, பிளேயரை தூக்கி விட்டா.
குறிச்சிப்பட்டி 3 வெற்றி புள்ளிகளும் தெற்குப்பட்டி 2 வெற்றி புள்ளிகளும் சிறப்பாக விளையாண்டு கொண்டிருக்கிறார்கள்.
ஏறி தவி குடிச்சிட்டு போடா. தெரியாதவங்க குருண்டு ஓடிக்கிறாங்க, தெரியாதவங்க குருண்டு ஓடிக்கிறாங்க.
ஜீவா, 100 ரூபா கொடுத்துட்றா.
100 ரூபா பத்துமா பச்சில இருக்கிறான்.
கமிட்டி
4-2.
நான் தரேன்டா. நான் தரேன்டா.
ஏய் ஜீவா கடையில வாங்கிறாங்க.
லைனா பேர் நிக்கிற ஆளுக்கு தான். மைக் பேசுற ஆளு, இந்த டைம் ஆன் பண்ற ஆளுக்குலாம் கிடையாது.
டேய் என்னப்பா
கேமராமேன்.
ஏய் ஃபர்ஸ்ட் பேசுற ஆள் கொடுங்கப்பா, மைக் பேசுற ஆளுக்கு. அவன் ரொம்ப நேரம் கத்திட்டே இருக்கான்.
கலர் வாங்கிட்டான்பா, தொண்டெல்லாம் வறண்டு வச்சு.
ஏய் கருப்பு கலர் ஆட்டாப்பா. டேய்
100 ரூபாய் மட்டும் வாங்கிட்டு குளிப்பி.
ஏய் யாரு கமிட்டி, யாரு காசு யாரு வச்சிருக்கா?
100 ரூபாய்க்குள்ள மட்டும் செலவு
வாங்க வாங்க, கருப்பு கலர் வாங்க, சேப்பு கலர் வாங்க.
100 ரூபாய்க்கு எவ்வளவு வாங்க முடியும் அவ்வளோ வாங்கிட்டு வா.
ஏன்னா செந்திலே கருப்பு கலர் தான்டா.
எவ்வளவு வாங்க முடியும் வாங்கிட்டு வா.
செந்திலே கருப்பு கலர் தானே.
பச்சிலாம் கிடையாது.
லைவ் ஓடிட்டு
ஏன் பச்சி இல்லை?
பச்சி செந்தில் ஸ்பான்சர், பச்சி ஸ்பான்சர் செந்தில் சொல்றா சூர்யா.
ஐயனே ஐயனே டீ வேணுமா?
எங்களுக்கு
குறிச்சிப்பட்டி 4 வெற்றி புள்ளிகள், தெற்குப்பட்டி 2 வெற்றி புள்ளிகள். குறிச்சிப்பட்டி 4, தெற்குப்பட்டி 2.
3 பார்சல் டீடா. 10 கப்பு வாங்கிட்டு வா.
ஏய் கூட வாங்கிட்டு போடா.
சரி கப்பு 15 கப்பு வாங்கிட்டு வா.
15 20 வாங்கிட்டு போடா. யாருக்கு அரை அரை கப்பா அடிப்போம்.
பாவே மாட்டுக்கு காசு இதுக்கு வரல. வெளியூர்காரன் காசு வெளியூர்காரன்.
தேர்ட் ரைட் தெற்குப்பட்டிக்கு third right.
Third raid two or direct third raid Therkupatti அணியினருக்கு தேர்ட் ரைட்.
என் பாட்டு பிச்சை பண்ணுமா? பால் பிச்சை பண்ணுமா? அதெல்லாம் இல்லை.
முடிஞ்சா கையில் வைங்கண்ணே.
Third right குறிச்சிப்பட்டிக்கு third right.
Kurichipatti 5, Therkupatti 2.
Line number சரத்து கீழே போடுப்பான். First
First half side change. Therkupatti 3, Kurichi.
ஏய் நீ இறங்கடா.
அப்பதான் கரெக்டாக போக இருக்கு. எல்லா படம் வந்து போயிடுவாங்க.
கரெக்டாக நியூ இயர் செலிப்ரேஷன் இருக்குன்னு வேற சொல்லிட்டு அடிச்சோடி வீடு தேடி வந்துரு.
அது போயிடுறா, வீட்டுக்கு போயிடுறா, எல்லாமே கரெக்டாக இருக்கு.
இல்லடா, அவன் அந்த இருட்டுறதுக்கு டிம்மு மூணாவது ரோட்டு வர்றதுக்கு இந்த மூணாவது ரோட்டு போய் வந்ததுக்கு சரியா வரும்.
தூக்கி வேணாம், தூக்கி வேணாம்.
அபிஷன் டைம் தண்ணி கொண்டு வாங்க.
மாப்பிள்ள தண்ணி கொண்டு போயா.
குறிச்சிப்பட்டி ரைடு.
தேர்ட் ரைட் குறிச்சிப்பட்டிக்கு தேர்ட் ரைட்.
5 மணி ஆயிடுச்சு, ரெண்டாவது முடியல. அது 6 மணி 1 மணி டைம் முடியாது. டக்குன்னு 5 வச்சிருங்க, அப்படியே கரெக்டாக இருக்கு.
என்னக்கா
கடைசி 5 நிமிடம். ஆட்டக்காரர் கவனத்திற்கு லாஸ்ட் 5 நிமிடம்.
அஞ்சா வைக்க என்ன அஞ்சா வைக்க?
5 நிமிஷம்டா, 5 நிமிஷம்டா. வச்சா ஏண்டா சொல்றேன்.
குறிச்சிப்பட்டி 7, தெற்குப்பட்டி 3.
முன்னாள் விளையாட்டு வீரர் தெற்குப்பட்டி வால்கா புருவானன் அவர்களை கமிட்டி சார்பாக வரவேற்கிறோம்.
மரண்டா விடுவா. என்ன நாளைக்கு லீவு நமக்கு. ஞாயிற்றுக்கிழமை எந்த
சுத்ரா சுத்ரா, நீ சுத்திக்கிட்டே.
கடைசி 4 நிமிடம். ஆட்டக்கார கவனத்திற்கு கடைசி 4 நிமிடம்.
தமிழ் இளமனையம்மன் அரிட்டாப்பட்டி. இந்த ரவுண்ட் முடிஞ்சுன்னு உள்ள வந்துருங்க. கடைசி 3 நிமிடம். கடைசி 3 நிமிடம்.
இந்த அவர் வச்சிருக்காரு. அண்ணே அண்ணே இந்த பையன் கடை பைக்கிறேன் ராசா உன்னை கேட்டு பைக்கிறேன் கணேஷ் போடுறதுக்கு அது தெரியாம போடு. என்னடா அங்க போல போக்கஸா இருக்கு, நான் அதை பார்க்கல.
உடனே உட்காந்து பட்டம் வச்சுட்டு கேட்டுறான். எங்க உட்காந்துடா கிளம்பிட்டேன்னு சொல்லி.
கடைசி 2 நிமிடம். ஆட்டக்கார கவனத்திற்கு லாஸ்ட் 2 நிமிட்ஸ். கடைசி 1 நிமிடம். லாஸ்ட் 1 நிமிட்ஸ்.
அண்ணே ரெடியா இருங்கண்ணே.
ஆமூர் அரிட்டாப்பட்டி மேட்ச் முடிய போது, மேட்ச் முடிஞ்சோன்னு உள்ள வந்துருங்க.
ஏ அந்த ஓரா இருக்கு.